வர்ற மக்கள் வந்து கூட வர்ற நண்பர்களை பார்த்து கூட்டிட்டு போங்க. இப்ப 10 பேர் வந்தீங்கன்னா 10 பேரும் ஒன்னா ஏறிட்டு 10 பேரையும் ஒன்னா கூட்டிட்டு போயிருங்க. அது மாதிரி மலையில வந்து இந்த ஓடுறது, குதிக்கிறது அதெல்லாம் பண்ணாதீங்க. போன தடவை எங்களுக்கு முன்னாடியே ஒரு பையன் வேகமா அந்த 7வது மலையில இருந்து இறங்குறோம்னு விழுந்து காலு உடஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன், தூக்கிட்டு போனாங்க. டோலி கூட கிடைக்காது. ஆனா அந்த தடவை டோலி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு அந்த நம்பர்லாம் கொடுக்குறேன். அது ஃப்ரீ டோலி தான் சொல்றாங்க, அந்த வனத்துறையில இருந்து கொடுக்குறாங்க. அவசர உதவிகளுக்கு தேவைப்படுச்சுன்னா நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரா வந்து ஒரு மெய்சில் இருக்கிற மாதிரி நம்ம அந்த வெள்ளியங்கிரி பயணத்தை முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். வெள்ளியங்கிரி ஆண்டவரை சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. இதுக்கு மேல என்ன வேணும் நம்மளுக்கு? இனிமே நம்ம நேரா இப்ப வந்து மணி வந்து ஒரு 2:15 ஆகுது. நாங்க வந்து 7:15க்கு ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப மெதுவா தான் ஏறி வந்தோம். பெருசா களைப்புகள் தெரியல. மலையேற மக்கள் வந்து ரொம்ப அமைதியா, ரொம்ப அவசரப்படாம, சீக்கிரமே பார்த்துட்டு ஓடணும்னு நினைக்காம ரொம்ப பொறுமையா இருங்க. ரொம்ப பொறுமையா இருந்தாலும் நீங்க 5-6 மணி நேரத்துல உச்சிக்கு வந்துருவீங்க.